அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுக கூட்டணி வெற்றி பெறும் தொகுதிகள். 18வது மக்களவைத் தேர்தலானது இந்தியா முழுவதும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி ஒரே கட்டமாக நிறைவு பெற்றுள்ளது. தமிழகத்தில் உள்ள 39 தொகுதிகள் மற்றும் புதுச்சேரியில் ஒரு தொகுதி என மொத்தமாக 40 தொகுதிகளுக்கும் தேர்தல் நிறைவு பெற்றுள்ளது. தமிழ்நாட்டில் 4 முனை போட்டி நிலவியது. அதிமுக தலைமையிலான கூட்டணியில் அதிமுக, தேமுதிக, எஸ்டிபிஐ, புதிய தமிழகம் கட்சிகள் இடம்பெற்று இருந்தன. அதிமுக இந்த முறை அதிகபட்சமாக 33 தொகுதிகளில் நேரடியாக களமிறங்கியது. தேமுதிகவிற்கு 5 இடங்களையும் எஸ்டிபிஐ மற்றும் புதிய தமிழகம் கட்சி என்ற 2 கட்சிகளுக்கும் தலா ஒரு இடங்களையும் வழங்கி இருந்தது. அதிமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் போட்டியிட்ட தொகுதிகளில் வெற்றி பெறும் தொகுதிகளாக கணிக்கப்பட்டுள்ளவை. முதலாவது நாமக்கல் தொகுதி. நாமக்கல் தொகுதியில் அதிமுகவின் சார்பில் திரு தமிழ்மணி அவர்களும் திமுகவின் சார்பில் அத்தொகுதி கொங்கு நாடு தேசிய மக்கள் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருந்தது. அக்கட்சியின் சார்பில் திரு மாதேஸ்வரன் அவர்கள் களமிறக்கப்பட்டுள்ளார். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் KP Ramalingam அவர்களும் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் கனிமொழி அவர்களும் போட்டியிட்டார்கள். நாமக்கல் தொகுதியில் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் கொங்கு வேளாள கவுண்டர்கள், வன்னியர்கள், முதலியார்கள், அருந்ததியர்கள், வெள்ளாளர்கள் மற்றும் இஸ்லாமியர்களே. நாமக்கல் தொகுதியில் சென்ற முறை கொங்கு நாடு தேசிய மக்கள் கட்சி சார்பாக சின்ராசு அவர்கள் போட்டியிட்டிருந்தார்கள். அவர்கள் மீது அதிருப்தி நிலவுவதாக கூறப்படுகிறது. இதை பயன்படுத்தி கொண்டு அதிமுகவினுடைய வேட்பாளரான தமிழ்மணி அவர்கள் களப்பணிகளை மேற்கொண்டு வெற்றி பெறக்கூடிய சூழலில் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. திமுகவிற்கான எதிர்ப்பு வாக்குகளை பாரதிய ஜனதா கட்சி இங்கு பெறும் என்று கூறப்பட்டாலும் கூட நாமக்கல் தொகுதியில் கொங்கு வேளாள கவுண்டர்களினுடைய வாக்கு கணிசமாக அதிமுக வேட்பாளருக்கே கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. இங்கு நேரடி போட்டி என்பது திமுக மற்றும் அதிமுகவிற்கு இடையே. வெற்றி பெறக்கூடிய 1% வாய்ப்பு அதிமுக வேட்பாளரான தமிழ்மணி அவர்களுக்கே உள்ளது. ஈரோடு நாடாளுமன்ற தொகுதி. ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியில் திமுக சார்பில் திரு பிரகாஷ் அவர்களும் அதிமுகவின் சார்பில் ஆற்றல் அசோக்குமார் அவர்களும் தமிழ் மாநில congress கட்சியின் சார்பில் விஜயகுமார் அவர்களும் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் கார்மேகன் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். தமிழகத்தில் போட்டியிட்ட வேட்பாளர்களிலேயே பணக்கார வேட்பாளராக அறியப்படுபவர் ஆற்றல் அசோக்குமார் அவர்களே. இவர்தான் தனது வேட்புமனுவில் அதிகபட்ச சொத்துள்ளதாக காண்பித்தார். ஈரோடு தொகுதியும் கொங்கு மண்டலத்தில் வருவதால் இந்த ஈரோடு தொகுதியில் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் கொங்கு வேளாள கவுண்டர்களே. இவர்களைத் தொடர்ந்து முதலியார்கள், அருந்ததியர்கள், வன்னியர்கள், இஸ்லாமியர்கள், பறையர்கள் கணிசமாக வாழ்ந்து வருகிறார்கள். ஈரோடு தொகுதியில் கொங்கு வேளாள கவுண்டர்களினுடைய வாக்கு அதிமுகவிற்கே கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. எனவே நேரடி போட்டி என்பது திமுகவிற்கும் அதிமுகவிற்குமே. அதிமுகவின் வேட்பாளரான திரு ஆற்றல் அசோக்குமார் அவர்கள் வெற்றி பெறுவதற்கு 1% வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. கரூர் நாடாளுமன்ற தொகுதி. கரூர் நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுகவின் சார்பில் திரு தங்கவேல், திமுக இத்தொகுதியை congress கட்சிக்கு ஒதுக்கியிருந்தது. congress கட்சியின் சார்பில் திரு ஜோதிமணி அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் செந்தில்நாதன் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் கருப்பையா அவர்களும் போட்டியிட்டார்கள். கரூர் நாடாளுமன்ற தொகுதியை congress கட்சிக்கு வழங்கக்கூடாது என்று அந்த மாவட்ட திமுகவினரே ஆரம்பத்தில் போர்க்கொடி உயர்த்தினார்கள். இருப்பினும் congress கட்சிக்கு அந்த தொகுதி வழங்கப்பட்டது. மீண்டும் ஜோதிமணிக்கு இந்த தொகுதியில் வாய்ப்பு வழங்கக்கூடாது என்று congress கட்சியினர் போர்க்கொடி உயர்த்தினார்கள். இருப்பினும் ஜோதிமணி அவர்களுக்கு மீண்டும் அங்கு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. ஜோதிமணி மீது கடுமையான அதிருப்தி நிலவுவதாக அப்பகுதி மக்கள் வெளிப்படையாகவே தெரிவித்துள்ளார்கள். எனவே ஜோதிமணி அவர்களினுடைய எதிர்ப்பு வாக்கு என்பது அதிமுகவிற்கு கிடைக்க வாய்ப்புள்ளது. இது மட்டும் அல்லாமல் கரூர் தொகுதியின் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக கவுண்டர்கள் கணிசமாக வாழ்கிறார்கள். இவர்களினுடைய வாக்கும் அதிமுகவிற்கு அதிகபட்சமாக கிடைக்கும். இதனைத் தொடர்ந்து முத்தரையர்கள், தேவேந்திரகுல வேளாளர்கள், நாயுடுகள், இஸ்லாமியர்கள், அருந்ததியர்கள் கணிசமாக வாழ்கிறார்கள். கரூர் தொகுதியில் நேரடி போட்டி என்பது congress கட்சிக்கும் அதிமுகவிற்குமே. அதிமுகவின் வேட்பாளரான திரு தங்கவேல் அவர்கள் இங்கு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதி திமுகவின் சார்பில் திரு மலையரசன் அவர்களும், அதிமுகவின் சார்பில் திரு குமரகுரு அவர்களும், பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் திரு தேவதாஸ் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் இயக்குனர் ஜெகதீசன் அவர்களும் வேட்பாளர்களாக நிறுத்தப்பட்டிருந்தார்கள். இங்கு திமுக வேட்பாளரான மலையரசன் யார் என்றே தெரியாது என்று இவர் மீது அதிருப்தி நிலவியது. கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதி என்பது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் 3 தொகுதிகளையும் சேலம் மாவட்டத்தில் 3 தொகுதிகளையும் உள்ளடக்கி இருந்தது. சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்தவர்களுக்கே வாய்ப்பு வழங்க வேண்டும் என திமுகவின் சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளர் கோரிக்கை விடுத்திருந்தார். அவரது வேண்டுகோளை ஏற்றுக்கொள்ளாத திமுகவோ கள்ளக்குறிச்சியை சார்ந்தவருக்கே மீண்டும் வாய்ப்பு வழங்கியது. எனவே சேலம் பகுதியில் உள்ள 3 தொகுதிகளிலும் திமுகவிற்கு அதிருப்தி நிலவியதாகவும் அங்கு சரியாக திமுகவின் வாக்கு அவர்களுக்கு கிடைக்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. இதேபோன்று குமரகுரு அவர்கள் மிக சிறப்பாக களப்பணி ஆற்றி பல பகுதிகளில் அதிமுகவின் வாக்குகளையும் திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்குகளை அறுவடை செய்ததாக கூறப்படுகிறது.
கள்ளக்குறிச்சி தொகுதியில் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் பறையர்களே. இவர்களே இங்கு கணிசமாக வாழ்கிறார்கள். இவர்களை தொடர்ந்து வன்னியர்கள், துளுவ வேளாளர்கள், உடையார்கள், பார்க்கவ உடையார்கள், கவுண்டர்கள், அருந்ததியர்கள் கணிசமாக வாழ்ந்து வருகிறார்கள். கள்ளக்குறிச்சி தொகுதியில் திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் நேரடி போட்டி நிலவுவதாக கூறப்படுகிறது. பாட்டாளி மக்கள் கட்சி மூன்றாவது இடத்தையே பெறும். அதிமுக வேட்பாளர் குமரகுரு அவர்களுக்கு வெற்றி பெறுவதற்கு 1% வாய்ப்புள்ளது. விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதி. இத்தொகுதி அதிமுகவின் கூட்டணி கட்சியான தேமுதிகவிற்கு வழங்கப்பட்டிருந்தது. தேமுதிகவினுடைய நிறுவன தலைவரான விஜயகாந்தின் மகனுமான திரு விஜய பிரபாகர் அவர்கள் இங்கு நேரடியாக களம் காண்கின்றார். இவரை எதிர்த்து திமுக கூட்டணியானது congress கட்சி இத்தொகுதியை வழங்கியிருந்தது. congress கட்சியின் சார்பில் சிட்டிங் எம்பியான மாணிக்கம் தாகூர் அவர்களே இங்கு போட்டியிடுகிறார். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் ராதிகா சரத்குமார் அவர்களும் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் கௌசிக் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். மாணிக்கம் தாகூர் மீது அதிருப்தி நிலவுவதாக அத்தொகுதி மக்கள் வெளிப்படையாக பதிவு செய்துள்ளார்கள். இவர் தொடர்ந்து தொகுதிக்கு எதுவும் செய்யவில்லை, தொகுதியை கண்டுகொள்வதே இல்லை என்று இவர் மீதான அதிருப்தி காணப்படுகிறது. அது மட்டும் அல்லாமல் விஜய பிரபாகர் இளம் வேட்பாளர், தேமுதிகவினுடைய நிறுவன தலைவரின் மகன். சமீபத்தில் தான் தேமுதிகவினுடைய நிறுவன தலைவர் மறைந்தார். எனவே அவருக்கு அனுதாப வாக்குகள் உள்ளது. இது மட்டும் அல்லாமல் விருதுநகர் தொகுதியில் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் தேவர்களே. இவர்களை தொடர்ந்து நாயுடுகள், நாடார்கள், தேவேந்திரகுல வேளாளர்கள், ரெட்டியார்கள், முதலியார்கள் கணிசமாக வாழ்கிறார்கள். தேமுதிகவிற்கு நாயுடுகளினுடைய வாக்கு அப்படியே கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. தேவர்களினுடைய வாக்கு பிரிந்து கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. எனவே தேமுதிக இங்கு வெற்றி பெறுவதற்கான அதிகபட்ச வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இது மட்டும் அல்லாமல் காஞ்சிபுரம் தொகுதியிலும் யாருக்கு வெற்றி என்று இழுபறியாக உள்ளது. இங்கு அதிமுக அல்லது திமுக இரண்டு கட்சிகளில் வெற்றிக்கான வாய்ப்பு சமபலத்தில் உள்ளது. யார் வெற்றி பெறுவார்கள் என்று இறுதி முடிவு தேர்தலுக்கு பின்பே தெரியும். நன்றி.